Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் ப்ளம் கேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ப்ளம் கேக் செய்கிறதுக்கு ஓவன், பிளண்டர் தேவையில்லை. வீட்டில் இருக்க குக்கரையும் மிக்சி ஜாரையும் வச்சுமே ரொம்ப சூப்பராக இந்த ப்ளம் கேக்கை செஞ்சிடலாம். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இந்த ப்ளம் கேக்கை எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏற்கனவே நான் ப்ளம் கேக் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது ஒயினையும் கிரேப் ஜூஸையும் வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ப்ளம் கேக்கை நான் ஆரஞ்சு ஜூஸை வச்சு மட்டுமே ரெடி பண்ண போகிறேன். இதுக்கு 3லேருந்து 4 ஆரஞ்சு பழம் எடுத்துக்கோங்க. இந்த கேக் செய்கிறதுக்கு நான் ட்ரை ஃப்ரூட்ஸையும் நட்ஸையும் ஒரு கையளவுக்கு எடுத்திருக்கேன். டூட்டி ஃப்ரூட்டி, கிஸ்மிஸ் பழம், கருப்பு உலர்ந்த திராட்சை, பாதாம், முந்திரி, பேரிச்சம்பழம் 10 எடுத்திருக்கேன். பேரிச்சம்பழத்தை சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாதாம் முந்திரியை உடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்குங்க. அடுத்ததாக ஆரஞ்சு பழத்தோட ஜூஸ் அரை கப் எடுத்திருக்கேன். இது 3 ஆரஞ்சு பழத்தோட ஜூஸ். இப்போ இந்த ஆரஞ்சு பழத்தோட ஜூஸை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்குங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு பேன் எடுத்துக்குங்க. இதை அந்த பேனில் சேர்த்துருங்க. அடுப்பை ஆன் பண்ணி மீடியம் ஹீட்டில் வச்சுக்குங்க. இந்த தண்ணி வத்துற வரைக்கும் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸையும் நட்ஸையும் இந்த ஜூஸில் வேக வச்சு எடுத்துக்குங்க. ஒரிஜினல் ப்ளம் கேக் பார்த்திங்கன்னா ரம்லேயும் ஒயின்லேயும் தான் செய்வாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு மாதம் இல்லைன்னா ஒரு வருஷம் ஊற வச்சு அந்த கேக்கை ரெடி பண்ணுவாங்க. இந்த மாதிரி நம்ம ஆரஞ்சு ஜூஸ் எடுத்து இந்த மாதிரி வேக வச்சு பண்ணுறதுமே அதே ஈக்குவல் டேஸ்ட்டை இந்த கேக் நமக்கு தரும். இப்போ பாருங்கள், தண்ணி வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நான் ஜாம் சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன ஃப்ளேவர் ஜாம் வச்சுருக்கீங்களோ அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஜாம் இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா இதை அந்த கேக் மாவு கூட சேர்த்துடலாம். இந்த கேக் செய்கிறதுக்கு நான் 3 முட்டை எடுத்திருக்கேன். இது கூட 3 ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்குங்க. 1/4 கப்பு குக்கிங் ஆயில், 1 spoon vanilla essence. இப்போ இதை மூடி வச்சு அரைச்சி எடுத்துக்குங்க. அடுத்ததாக 1 கப்பு சுகர் எடுத்துக்குங்க. இது கூட 4 ஏலக்காய், 4 கிராம்பு, 2 துண்டு பட்டை சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க.
அடுத்ததாக இந்த ப்ளம் கேக்குக்கு ஒரு அருமையான கலரை கொடுக்குறது இந்த கேரமலைஸ் சிரப்பு தான். இதுக்கு நான் 1/4 கப்பு சுகர் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு சாஸ் பேனில் சேர்த்துக்குங்க. இதை வந்து நீங்கள் ஒரு அலுமினிய பேனில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக நமக்கு வந்து இது வந்து கேரமலைஸ் ஆயிரும். நல்லா டார்க்கு கலரையும் கொடுக்கும். இந்த கேரமலைஸ் சிரப்பு ரெடி பண்ணுறதுக்கு நான்ஸ்டிக் பாத்திரங்களை எடுக்காதீங்க. அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சிங்கன்னா சீக்கிரம் கேரமலைஸ் ஆயிரும். அடுப்பை ரொம்ப குறைச்சி வச்சிங்கன்னா சர்க்கரை வந்து கெட்டியாகும். அதனால் இந்த மாதிரி தீயை கூட்டி வச்சிங்கன்னா சீக்கிரம் நமக்கு வந்து சுகர் வந்து கேரமலைஸ் ஆயிரும். இப்போ இதில் வந்து சூடான தண்ணியை நான் வந்து 1/4 கப்புக்கும் கம்மியாக வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. பச்சை தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்த்து 2 கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா திக்காக தேன் மாதிரி இருக்கும். இது ஆறுனதுக்கப்புறமா கேக் மாவு கூட சேர்த்துடலாம். சுகர் எடுத்த அதே கப்பில் நான் 1 கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். மாவு மேலே வரைக்கும் வர மாதிரி குவிச்சு எடுத்துக்கோங்க. சின்ன ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா, 1 ஸ்பூன் பேக்கிங் பவுடர் எடுத்துக்கோங்க. இதை ஒரு சல்லடையில் இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கட்டிகள் இருந்தால் உடஞ்சிரும். இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்குங்க. இப்போ நான் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இதையும் கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததாக 1 ஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்துக்குங்க. இது இல்லைன்னா இன்ஸ்டன்ட் காஃபி பொடி இருந்தால் அது 1 ஸ்பூன் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததாக மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருக்க முட்டையை சேர்த்துக்குங்க. அடுத்ததாக பொடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை தூளையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததாக இந்த கேக் மாவை வந்து ஒரே பக்கமாக கலந்து விட்டுக்குங்க. இதை நானே வீடியோ எடுக்கிறதுனால என்னால் இதை சரியாக செய்ய முடியல. இப்போ எடுத்து வச்சுருக்க கேரமலைஸ் சிரப்பை சேர்த்துக்குங்க. இந்த கேக் பேட்டர் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா இது கலந்ததுக்கப்புறமா பார்த்துட்டு நீங்கள் மைதா மாவு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, சரியாக இருக்கும். எனக்கு வந்து இது சரியாக இருந்தது. இந்த மாதிரி ஓரளவுக்கு கெட்டியாக இருந்தால் மாவு வந்து சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் வேகிறதுக்கு டைம் கொஞ்சம் அதிகமாக எடுக்கும். இப்போ ஆரஞ்சு ஜூஸில் நம்ம வேக வச்ச நட்ஸையும் ஃப்ரூட்ஸையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்துக்குங்க, சரியாக இருக்கும். கேக் மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம கேக் டின்னை வந்து ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நான் மீடியம் சைஸில் ஒரு கேக் டின் எடுத்திருக்கேன். இதில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு எல்லா இடத்துலையும் இந்த நெய்யை வந்து தேய்ச்சி விட்டுருங்க. அப்போ தான் ஓரங்கள்லையும் இந்த கேக் வந்து பட்டாலும் ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். கேக் டின்னுக்கு ஏற்ற மாதிரி பட்டர் ஷீட்டை கட் பண்ணி இதில் சேர்த்துருங்க.
பட்டர் ஷீட் இல்லாதவங்க கொஞ்சமாக கீழே வந்து மைதா மாவை தூவி விட்டுருங்க. இப்போ இந்த கேக் மாவை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். கேக் மாவு பார்த்திங்கன்னா இந்த பாத்திரத்தில் பாதிக்கு கொஞ்சம் கூட இருக்கா மாதிரி சேர்த்துக்குங்க. அதிகமாக சேர்த்திங்கன்னா மேலே வரைக்கும் பொங்கி வந்துடும். கடைசியாக இந்த மாவை இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுருங்க, இல்லைன்னா ஏர் பபுள்ஸ் வந்துடும். இந்த கேக் ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக தூளுப்பு கீழே சேர்த்துக்குங்க. நான் வந்து ஏற்கனவே கேக் ரெடி பண்ணும்போது எடுத்த உப்பை தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு இந்த பாத்திரத்தை வச்சுருங்க. குக்கர் மூடிக்கு மேலே கேஸ் கட்டை எடுத்துருங்க. இப்போ இதை மூடி வச்சுட்டு வெயிட் சேர்க்காம மீடியம் ஹீட்டில் ஒரு அரை மணி நேரம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து இதுக்கு மேலே வந்து ட்ரை ஃப்ரூட்ஸாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான ஃப்ரூட்ஸாக சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா மாவுக்கு மேலேயே இந்த ஃப்ரூட்ஸ் அப்படியே இருக்கும். முதல்ல சேர்த்துட்டிங்கன்னா அடியில் போயிடும். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு மறுபடியும் 20 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்குங்க. அடுப்பு தீயை மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. கடைசி ஒரு 5 நிமிஷம் மட்டும் அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேக் நல்லா வந்து வெந்திருக்கு பாருங்கள். கேக் நல்லா வெந்ததும் பாத்திரத்துலேருந்து வெளியே எடுத்து வச்சுருங்க. அதிலே வச்சிங்கன்னா கேக் ரொம்ப ஹார்டாயிரும். இப்போ இந்த கேக்கை வந்து வெந்திருக்கான்னு செக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு டூத் பிக்கை உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா மாவு இல்லாமல் இருந்தால் கேக் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இதை ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுட்டு பாத்திரத்துலேருந்து எடுத்துருங்க. கேக் நல்லா ஆறுனதுக்கப்புறமா கீழே வச்ச பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம கேக்கை வந்து கட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த கேக்கை உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ் முதல் பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு வெளியே கேக் வாங்காமல் வீட்டிலே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு செஞ்சு கொடுங்க. Nick kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.